அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் முழுக்க நம்ம திங்கட்கிழமை பிரதோஷத்துல ஆரம்பிச்சு மகா கும்பாபிஷேகம், பூமிநாதோட கும்பாபிஷேகத்துல ஆரம்பிச்சு செவ்வாய் வெற்றிலை தீபம், புதன்கிழமை அன்னாபிஷேகம், வியாழக்கிழமை கிருத்திகை வழிபாடு, வெள்ளிக்கிழமை மாரியம்மன் வழிபாடு பண்ணிட்டு இன்னைக்கு சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியில வந்து நம்ம வந்து இருக்கோம். ஸோ ரொம்ப இந்த வாரமே வந்து ஒரு ஆன்மீக ஒரு சுற்றுலா பயணம் போன மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஸோ நம்ம வீடியோ பார்க்காதவங்க long video வந்து கண்டிப்பா வந்து பாருங்க. இந்த வாரம் ஃபுல்லாவே நம்ம சாமியை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். சாமியை பத்தி பேசும்போது சில சாத்தான்களை பத்தி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்கு. ஸோ நானும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு ஆண் குழந்தை எங்கள்கிட்டயும் இருக்காங்க அப்படிங்கிறனால இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசலை அப்படின்னா அது சரியா இருக்காது. ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனல்ல awareness அப்படிங்கிற playlist ல நிறைய விஷயங்களுக்கு சோசியல் அந்த சொசைட்டியில் நடக்கிற சில பொறுக்க முடியாத சில விஷயங்களுக்கு நானுமே வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து அவங்க பாலியல் வன்கொடுமையாக்கி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்ட சம்பவத்தை பற்றி நான் பேசியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பிள்ளையை பெற்ற பெற்றோர்களின் பதற்றம் சொல்லி போட்டிருந்தேன். அது நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஸோ பார்க்காதவங்க அவேர்னஸ்ங்கிற playlist ல இருக்க பாருங்க. இன்னைக்கு வந்து நாம பார்க்க போகிறது கோவை மாணவியோட அந்த பாலியல் வன்கொடுமையை பற்றி தான். ஸோ அதை பற்றி நிறைய பேர் நிறைய விஷயம் பேசிட்டாங்க. எனக்கு என்னுடைய பார்வையில நான் சொல்ல போற சில விஷயங்களை நான் பேசுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாமியை பத்தி பேசுற நேரத்துல சாத்தான்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கணுங்கிறது அந்த awareness, அந்த விழிப்புணர்வு வந்து கண்டிப்பா முக்கியம். ஸோ ஆண் பிள்ளையை பெற்ற அந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையை பெற்ற பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா பெண் பிள்ளைகளுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1947ல வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரம் கிடைச்சப்ப வந்து காந்தியடிகள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். என்னைக்கு வந்து ஒரு பொண்ணு கழுத்து நிறைய நகை போட்டுக்கிட்டு நைட்டு 12 மணிக்கு தனியா வெளியே போறாங்களோ அன்னைக்கு தான் வந்து பெண்களுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சது அப்படிங்கிறது அர்த்தம் அப்படின்னு சொன்னாரு. 1947ல சொன்னது. இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம இத்தனை சுதந்திர தினம், குடியரசு தினம்லாம் கொண்டாடியாச்சு. ஆனாலும் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து தனியா நின்று பேசினா இந்த மாதிரி விஷயங்கள் இன்னமும் இந்த நாட்டுல வந்து நடக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், ஏன் அந்த நேரத்துல அந்த பொண்ணு அங்க போனாங்க, அதுவுமே தவறு தான். அதை பத்தி நம்ம பேசலாம். இது வந்து பெண் பிள்ளைகள் கண்டிப்பா வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா பார்க்காம நீங்க வந்து comment செக்ஷன்ல வந்து எதுவும் நெகட்டிவ் comment சொல்லாதீங்க. ஏன்னா இது நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அந்த பொண்ணுக்கு வந்து நம்மளை வருத்தத்தை தெரிவிச்சுக்கலாம். அந்த பொண்ணை பத்தி ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப காயப்பட்டிருப்பாங்க. திரும்ப திரும்ப அவங்கள பத்தி பேசி பேசி நம்ம காயப்படுத்த வேணாம். இந்த இதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா நிர்பயா அவங்க அந்த பொண்ணுல இருந்து இப்ப இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு பெண்ணாவது வந்து இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுல தப்பிச்சு நம்ம அதுல அகப்படாம வர பெண்களும் இருக்காங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில இது மாதிரி விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுற பெண்களும் இருக்காங்க. ஸோ அதை விதின்னு நம்ம சொல்ல முடியாது, இல்ல சதின்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த விழிப்புணர்வு வந்து இன்னும் ஏத்துக்கணும், எடுத்துக்கணும். நிறைய விஷயங்கள் சுதந்திரத்திற்கும் சுய ஒழுக்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சுதந்திரமும் சுய ஒழுக்கமும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாட்டிக்க மாட்டோம். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கேட்பாங்க. சமுதாயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க, ஒரு வந்து இந்த மாதிரி வந்து கற்பழிப்பு நடக்குது அப்படின்னா முதல்ல வந்து கேட்கற கேள்வி, இவ ஏன் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனா, இவ ஏன் வந்து அந்த நேரத்துக்கு அங்க போனா? நானும் அதுதான் கேட்கறேன், ஏம்மா அங்க போனீங்க அப்படின்னு தான் நானும் கேட்பேன். ஏன்னா நம்ம வந்து பாதுகாப்பான ஒரு சொசைட்டில இருக்கமா? கிடையாது. அப்புறம் ஏன் நம்ம போகணும்? நம்மளை சுத்தி நம்ம கூட வர்ற அந்த ஆண் நண்பரா இருக்கட்டும், இல்லை வந்து பாத்தீங்கன்னா கணவராகவே இருக்கட்டுமே, அவரால் வந்து ஒரு 3 பேரை வந்து அடிச்சு நம்ம என்னைக்காவது பார்த்துருக்கோமா? படத்துல வர மாதிரி ஒரு 10 பேர் கூட சண்டை போட்டு நம்ம என்னைக்காவது நம்ம கூட இருக்கிற ஆண்மகன்களை பார்த்துருக்கோமா? வாய் தகராறா பார்த்துருப்போம். ஆனா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அவ்வளவா நம்ம பரிச்சயம் இல்லாது. அதை வந்து நம்ம வந்து காதல் செய்யறதுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா காருக்குள்ள இருக்கும்போது காதல் செய்யணும் அப்படிங்கிறது நிறைய படத்துல வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, உண்மையா நடக்கும்போது அதை வந்து நம்ம எதிர்த்து வந்து போராடுறதுக்கு நமக்கு அந்த வலிமை இருக்கான்னு முத பார்க்கணும். அது ஒண்ணு. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம போறது சரியில்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதே மாதிரி தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒழுக்கம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா பெரிய அளவுல நம்ம பெருசா வந்து பாதிக்கப்பட மாட்டோம். இதை வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து சொல்லுவேன், இது என்னோட எக்ஸாம்பிளை எனக்கு நானே சொல்லிக்கிறது. நான் வந்து பாத்தீங்கன்னா யாரோட வண்டியிலையும் அடுத்தவங்க வண்டியில அடுத்த நபர் வண்டியில இது வரைக்கும் நான் ஏறினது கிடையாது. அதே மாதிரி ஒருத்தங்களை வந்து ஆண்மகனை வந்து பேசும்போது வாங்க போங்கன்னு தான் பேசுவேன். ஏன்னா நான் வாடா போடான்னு பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அவங்க திரும்ப என்ன வாடி போடின்னு பேசுற அளவுக்கு உரிமையை எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க ஆண் நண்பர்கள்ட்ட பழகுனாலுமே கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க வந்து தேட்டருக்கு போகலாம், ஒரு காஃபி ஷாப் போகலாம், ஒரு வந்து ஒரு பீச்சுக்கு போகலாம். இங்க வந்து கும்பல் நிறைய இருக்கும். அந்த இடத்துல நம்ம தனிமையா இல்லாம கும்பலோட ஃபேமிலி மேனா இருந்தோம்னா நம்ம பாக்குற பார்வையை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பார்வையா தான் இருக்கும். இவங்க வந்து நல்லா டீசெண்டா வந்து லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட சில பேர்லாம் பேச ஆரம்பிப்பாங்க. அது ஒண்ணு. அதே மாதிரி நம்ம வந்து அந்த பையனை நம்பி போறோம் அப்படின்னா அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு வீரம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எவ்வளவுதான் வீரமா இருந்தாலும் ஒரு 4 நபர்கள் சேர்ந்து சுத்தும் போது நம்மளால வந்து பாத்தீங்கன்னா அந்த வீரத்தை வந்து நம்ம பிரதிபலிக்க முடியாது. ஸோ வந்து வர்றவங்க அதை விட பலசாலியா இருந்தா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து பெண் பிள்ளைகள் கண்டிப்பா வந்து யோசிக்கணும். அதாவது சுதந்திரம் அப்படிங்கிறது பட்டம் பறக்கிறத மட்டும் நம்ம பாக்குறோம். அந்த பட்டம் கரெக்டா பறக்கணும் அப்படின்னா கையில வச்சிருக்க அந்த நூல்கண்டு வந்து ஒருத்தவங்க கண்ட்ரோல்ல இருந்து அவங்க அதை வந்து கரெக்டா செலுத்தினா மட்டும்தான் பட்டம் வந்து பாத்தீங்கன்னா எந்த மின்கம்பத்திலையும் மாட்டி சிக்கி சீரழியாம கரெக்டா வந்து பறக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னா அந்த கையை விட்டுட்டாங்க அப்படின்னா சுதந்திரமா நீ பறந்து போனாங்கன்னா அது கண்ணா பின்னான்னு பறந்து அந்த பட்டமே வந்து கிழிஞ்சு போயிடும். சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது அதே மாதிரிதான் நம்மளோட கையில இருக்க அந்த நூல் கண்டு மாதிரி. அது வந்து சுதந்திரம் அப்படிங்கிறது நம்ம பறக்கிற மாதிரி. நம்மள சுதந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா கட்டுக்குள்ள வச்சிருந்தா கட்டுப்பாடுள்ள சுதந்திரம் என்னைக்குமே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுத்தாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல அந்த முள்ளு காட்டுக்குள்ள நம்ம பாதுகாப்பான சொசைட்டில இல்லைன்னு தெரிஞ்சும் நம்ம வந்து அங்க போனது தப்பு. ஏன்னா அந்த மாதிரி முள்ளு காட்டுக்குள்ள எங்க வீடு சைடே பாத்தீங்கன்னா நிறைய காடுகள்லாம் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது எல்லாம் வந்து ரோட்ல வந்து 7 மணிக்கே உட்காந்து ரோட்லயே தண்ணி அடிப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி நேரத்துல என் கணவரோட வரும்போது எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். திடீர்னு யாராவது வந்து அடிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கன்னா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால மெயின் ரோட்லேயே வாங்க, அந்த ரோட்ல வந்து மெயின் நிறைய ஆளுங்க மட்டும் இருக்கும், விளக்கு வெளிச்சத்துல அந்த ஸ்ட்ரீட் லைட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம போறது வந்து நமக்கு சேஃப்னு சொல்லி நான் நிறைய தடவை சொல்லி அந்த மாதிரி வந்திருக்கோம். ஸோ 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல ஆச்சுனாலே அந்த இடத்துலாம் போறதுக்கு நம்ம மெயின்ல போறதுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சொசைட்டி நம்ம இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து மாத்திக்கணும். ஏன்னா விக்டிம் ஆகுறது நம்ம தான், நமக்கு தான் வலி காயம். அது இல்லாம நம்மளை எல்லாரும் பேட்டி எடுத்து பேட்டி எடுத்து நம்மளோட விஷயங்களை எல்லாத்தையும் வந்து வெளியே வந்து சொல்லி சொல்லி இன்னமும் நம்மளை காயப்படுத்துவாங்க. ஒருத்தவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அகைன்ஸ்டா வந்து பேசுவாங்க. ஸோ ஆனா பாதிக்கப்படுறது என்னவோ அந்த பெண் தான், அந்த ஆண்மகன் தான். ஸோ அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, இனிமேலாவது காதல் செய்வாங்க நீங்க வந்து தனிமையில இருக்கணும்னு நினைக்கிறத விட நிறைய வந்து பேசுங்க. ஃபோன் இருக்கு, வீடியோ கால் இருக்கு, இது மாதிரி பேசுங்க. பொதுவா பப்ளிக் பிளேஸ்ல இருக்கிற அந்த மக்கள் கூடுற இடத்துல நம்ம வந்து போறது ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களோட காதல் வந்து உண்மையானதா இருக்கணும், ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா போராடி தான் ஆகணும். யாராவது பார்த்துட்டு என்ன பண்றது அப்படின்னு பயம் இருந்தா தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, என்னைக்காதான் தெரியாதானே போகுது, நம்ம வீட்டுல பேசுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தைரியத்தை வளர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். திரும்பவும் சொல்றேன், காதல் செய்யறது தப்பு இல்லை, அதுக்கான இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது இருக்கு. திரும்பவும் நான் சொல்றது, நம்ம வந்து 12 மணிக்கு நகையெல்லாம் கழுத்துல போட்டுக்கிட்டு நம்ம சொசைட்டில நடந்து போற அளவுக்கு இன்னும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கல. நம்ம படிக்கிறோம், நம்ம வேலைக்கு போறோம், அதோட நின்றுச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த சுதந்திரத்தை வச்சு நம்மளால வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் பண்ண முடியுமே தவிர இதுக்கு மேல நம்மளால தாண்டி ஒரு 12 மணிக்கு ஒரு நைட்டு நின்று ஒரு பையனோட பேசுறதுக்கான சுதந்திரம் இந்த சமுதாயத்துல இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த விஷயத்த நம்ம திரும்ப செய்யக்கூடாது அப்படிங்கறதான் பெண் பிள்ளைகள்கிட்ட நான் சொல்ற ஒரு கனிவான வேண்டுகோளை நான் கேட்டுக்கிறேன். எனக்குமே வந்து என் கணவரோட நைட்டு நேரத்துல வந்து ஒரு Long drive போகணும், இல்ல Long ride போகணும், வண்டியில வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா பைக்ல இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் போவாங்கல்ல, அந்த மாதிரி போயிட்டு ஒரு அழகா வந்து ஒரு பனி மூட்டமா இருக்கிற இடத்துல ஒரு அழகான ஒரு சூடான ஒரு டீ குடிச்சிட்டு அந்த நில ஒளியை வந்து பார்த்து ரசிக்கணும். அப்புறம் வந்து போட்டிங்லாம் நைட்ல போகணும் நில ஒளியிலன்னு ஆசையெல்லாம் இருக்கு. இது எல்லா பெண்களுக்குமே இருக்கும், நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஆனா இந்த மாதிரி நம்ம போகும்போது திரும்ப நம்ம வந்து பத்திரமா வீட்டுக்கு வருவோமா அப்படிங்கிற இந்த சொசைட்டி எனக்கு கொடுத்த நிறைய பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அதனால வந்து நான் அந்த மாதிரி விஷயத்த செய்யறது இல்லை. என்னுடைய ஆசை வந்து எனக்கு நிறைவேறாட்டியும் இன்னும் ஃபியூச்சர்ல என் பொண்ணுக்கோ என் பேத்திக்கோ நடந்தா சந்தோஷம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. காந்தியடிகள் சொன்ன மாதிரி நைட்டு 12 மணிக்கு நான் முழுசா நகை நட்டு கூட இல்லை, ஒரு நார்மலான சுடிதார் கண்ணாடி வளையல் போட்டுட்டு ஒரு சிம்பிளா போயிட்டா கூட நான் திரும்ப பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னாலே அன்னைக்கு எனக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி தான். ஆனா இன்னமும் 8 மணிக்கு மேலவே இப்பெல்லாம் வெளியே போக கொஞ்சம் பயமா இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஏற்படுது. ஏன்னா நான் கரெக்டா ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலுமே எதிர்த்தாப்புல வரவனுக்கு வந்து என் ட்ரெஸ்ஸு தெரியாது, என்னுடைய முகம் தெரியாது, அவனுடைய போதை மட்டும்தான் அவனுக்கு தெரியும். அந்த போதையில அவன் வந்து தெளிவா இல்லை அப்படின்னா தெளிவா இருக்கிற நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அசம்பாவிதங்கள் நடக்க தான் செய்யும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு போடுறோம், இல்லை வந்து இது மாதிரி தனியா போறோம் அப்படின்னு வந்து நம்ம வீரத்தை வந்து காட்டுறதுக்கு அந்த களம் வந்து சரியான களமா இந்த சொசைட்டி இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன். நம்ம என்னைக்கு வந்து நம்ம கரெக்டா வந்து நம்ம போயிட்டு நைட்டு 12 மணிக்கு முழுசா நம்ம வீடு திரும்புறோமோ அன்னைக்கு தான் பெண் சுதந்திரம் வந்து கிடைச்சதா நான் நம்புறேன். ஸோ அந்த மாணவி வந்து பாத்தீங்கன்னா தைரியமா வந்து அடுத்த லெவலுக்கு வந்து மூவ் ஆகி அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை நல்லபடியா வாழணும். அவங்களுக்கு நிறைய தைரியத்தை வந்து அந்த கடவுள் கொடுக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அந்த ஆண்மகனும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே திருமணம் செஞ்சுக்கிறதா வந்து சொல்லதா நியூஸ்லாம் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது ஒரு முன் உதாரணமாகவும் இருக்கும். அதுக்கு அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும். அந்த பொண்ணு வந்து நல்லபடியா வந்து அவங்க படிச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து அவங்க தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி அந்த தைரியத்தை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். நீங்களும் தயவு செய்து யாரையும் குறை சொல்லாதீங்க. சட்டங்கள் கடுமையாக்குற வரைக்கும் இந்த மாதிரி தவறுகள் வந்து இப்படிதான் நடக்கும். ஸோ வெளிநாட்டுல நடக்கிற மாதிரி எப்படி நடு ரோட்ல வச்சு சாட்டை அடி சவுக்கடியெல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா திருந்துவாங்களே தவிர, நம்ம போய் ஜெயிலில் உட்காந்து 3 வேளை பிரியாணி வாங்கி கொடுத்து சாப்பாடு போட்டு அவங்கள ஊட்டி ஊட்டி வளர்த்தா அவங்க தப்பு வந்து உரைக்காது. பட்டினி போட்டு கை காலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இல்லாதவங்களாம் பிச்சை எடுக்கிறாங்களா ரோட்ல, அந்த மாதிரி வந்து இவங்களையும் வந்து பண்ணா மட்டும்தான் இந்த மாதிரி தண்டனைகள்லாம் வந்து குறைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்களும் வந்து comment பண்ணுங்க. ஸோ அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா நானும் என் வீட்டில் ஆண் பிள்ளையை வச்சிருக்கேன். நாளைக்கு எங்க குடும்பத்துக்கு என் குழந்தையால எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவை நான் பேசுறேன். ஸோ நீங்களும் வந்து உங்க கருத்துக்களை comment ல சொல்லுங்க. அதே மாதிரி இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன். உங்க ஆண் நண்பர்களோ இல்லை வந்து யாராவது உங்க காதலன்களோ வந்து கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி இடத்துக்கு நான் வர முடியாது, நானும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாணவி மாதிரி இந்த பொண்ணு மாதிரி நானும் வந்து கஷ்டம், எனக்கும் அந்த கஷ்டம் வந்துச்சுன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி வந்து விஷயங்களுக்கு என்னை வந்து நீ வந்து கூப்பிடாத, எனக்கு சுயமரியாதை இருக்கு, சுய ஒழுக்கம் இருக்கு, நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கூட இந்த மாதிரி தனிமையான இடத்துக்கு நம்ம போறதை அவாய்ட் பண்ணிக்கணுங்கிறத நம்ம தெளிவா சொல்லிடணும். ஏன்னா இந்த சொசைட்டி வந்து பாதுகாப்பான சொசைட்டி இல்லை. கழுத்துல தாலி இருந்து நெத்தியில குங்குமம் இருந்தா கூட அதை கூட பார்க்காம காமுகர்கள் நிறைய பேர் வந்து சமுதாயத்துல சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போதையில இருக்கவங்களுக்கு ஒழுக்கத்தை பத்தியும் பண்பை பத்தியும் தெரியாது. தெளிவா இருக்கிற நமக்கு மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். அதனால வந்து போதையில இருக்கவங்களுக்கு அவங்க செய்யற தப்பு கூட வந்து தவறுன்னு தெரியாது. ஸோ என்னைக்கு வந்து போதைகள் எல்லாம் ஒழிக்கப்படுதோ, சட்டங்கள்லாம் கடுமையாக்கப்படுதோ அன்னைக்குதான் உண்மையான சுதந்திரம் பெண்களுக்கு கிடைச்சதா அர்த்தம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா ஆண்மகன்களும் கெட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறதையும் இது மூலமா சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.